ஹாய் மக்களே, வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஜென் ரிவ்யூஸ். இந்த வெப்சைட்டில் நல்ல ரிவ்யூஸ் போன ப்ராடக்ட்ஸ் மட்டும்தான் வச்சுருப்பாங்க. நீங்கள் ஏதாவது ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்னா இங்கே போய் நீங்கள் ரிவ்யூஸ் எல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது நீங்கள் ஒரு தடவையாவது விசிட் பண்ணி பாருங்கள் இந்த வெப்சைட்டில். இதுக்கு லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஏதாவது ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வேணும்னா நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். வேணும்னாலும் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன வீடியோவில் பார்க்குறோம் அப்படின்னா ஈரோடு சந்தை, திங்கக்கிழமை சந்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஈரோட்டில் இது ரொம்ப ஃபேமஸான சந்தை. இந்த சந்தையில் ட்ரெஸ் எல்லாம் வாங்குறதுக்காக வெளியூரில் இருந்தெல்லாம் வருவாங்களாம்மா. நானும் ஒரு தடவை போய் பார்த்துருக்கேன். இந்த சந்தையில் வந்து என்னென்னா ட்ரெஸ்ஸஸ்ஸு, இன்னர்ஸு, ஜென்ஸுக்கு தேவையானது, பெரியவங்களுக்கு, சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே கிடைக்கும். சாரியெல்லாம் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் கிடைக்கும். துண்டெல்லாம் பாருங்கள், 12 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் எல்லாம் கூட கிடைக்கும். இது ஏன் இவ்வளோ ரேட் கம்மியாக கொடுக்குறாங்க அப்படின்னா அங்கேயே ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணி தான் இங்கே கடையில் கொண்டாந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக அவங்களால கொடுக்க முடியுது. நல்ல குவாலிட்டியாகவும் அவங்களால கொடுக்க முடியுது. கடைங்கன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி சின்ன கடை இல்லை, இங்கே ஒரு கடலே இருக்குதுன்னு சொல்லலாம், அந்தளவுக்கு இருக்குது. பசங்களுக்கு, காலேஜ் போகிற பசங்களுக்கு T-shirt, shirt, pant, night pant இந்த மாதிரிலாம் என்ன வேணும்னாலும் அங்கே கிடைக்கும். குழந்தைங்களுக்கும் அதே மாதிரி தான். சின்ன பசங்களுக்கு, பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி பட்டு ட்ரெஸ்ஸு, பட்டு பாவாடை பொண்ணுங்களுக்கு, பசங்களுக்கு இந்த மாதிரிலாம் வேணும்னா கூட நம்ம வாங்கிக்கலாம். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். 100 ருபி, 200 ருப்பிலேருந்து அந்த மாதிரி ரேஞ்சில் எல்லாம் கூட இருக்குது. இதுதான் கடை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கடை அப்படின்னா இது வந்து ஒரு கடல்னு கூட சொல்கிறேன். ஏன்னா அவ்வளோ ட்ரெஸ்ஸஸ்ஸு அங்கே நிறைய கடைங்களாம் இருக்குது, நிறைய பேர் அங்கே இருக்காங்க. இந்த மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி வந்து எப்படின்னா 5 ட்ரெஸ்ஸு 100 ரூபா, 500 ரூபா அந்த ரேஞ்ச் அந்த மாதிரி கொடுக்குற இடம் இந்த இடம்லாம். அந்த இங்கே கோயம்புத்தூர்லலாம் சொல்லுவாங்க இல்லையா, குப்பை கடை அந்த மாதிரி காதர்பேட்டையில் அந்த மாதிரி இங்கே வந்து இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி ஹேங்கர்லலாம் தொங்க விட்டுருக்காங்க அப்படின்னு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. எவ்வளோ ட்ரெஸ்ஸஸ் வேணாலும் அவங்க எடுத்து எடுத்து காமிச்சிக்கிட்டே இருக்காங்க, கொஞ்சம் கூட மூஞ்சி சுளிக்காமல். நமக்கும் வாங்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. நிறைய ட்ரெஸ் எடுக்கலாம், இது இல்லைன்னா அது அது இது அந்த மாதிரி எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நானும் நிறைய ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். நீங்கள் யாராவது போய் இங்கே பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கூட்டம்னா செம்ம கூட்டம். நைட்டு தான் இது ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ வெளியூர்லேருந்தெல்லாம் நிறைய பேர் கடை வச்சுருக்கவங்க அந்த மாதிரி இருக்கவங்களாம் ஹோல்சேல் ப்ரைஸில் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக வராங்க. இந்த டிஷர்ட்லாம் பிராண்டட் டிஷர்ட் தான். அவங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங்னால ரொம்ப ரேட் கம்மியாக அவங்களால கொடுக்க முடியுது. பிராண்டுனா நான் ரொம்ப பெரிய பிராண்டு அந்த மாதிரி நம்ம சொல்ல முடியாது. இது வந்து அவங்க ஓன் மேனுஃபேக்சரிங், அவங்களோட ஃபேக்ட்ரியோட நேம் வச்சு பிராண்டாக அவங்க சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. குழந்தைங்களுக்குலாம் வந்து ரெகுலர் யூஸுக்காக இந்த டிஷர்ட்ஸு இந்த மாதிரிலாம் நிறையா வச்சுருக்காங்க. இன்னும் பண்டில் பண்டிலாக நிறைய இருக்குது. இந்த மாதிரி நிறைய கலர் வெரைட்டிஸ் அதெல்லாம் நிறைய ஹேங்கர்லலாம் வச்சுருக்காங்க. இதில் நான் எத்தனை பீசஸ் வேணாலும் நம்மளால் வாங்கிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.